Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்தால் நமக்கு இன்னும் நல்ல நன்மைகளை நாம் பெற முடியும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காமல் தன்னோட உழைப்புண்டு தானுண்டு என்று இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்வில் சிறப்பான செல்வம் பெருகிட இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான வீடியோவுக்கு போகலாம். இன்றைய தினம் 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் கருட பஞ்சமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதி 9ஆம் இடத்தில் வலுவாக காணப்படுகிறார். 11 குடையவன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையை பெறுவதால் இன்றைய தினம் நல்ல ஒரு யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. லாபஸ்தானாதிபதியை குரு பார்க்கிறது. எனவே இதன் மூலமாகவும் அதிக நன்மைகள் உண்டு. 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் மிகப்பெரிய வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் ஒரு எதிர்காலத்திற்கான ஆனந்தமான ஒரு வாழ்விற்காக இன்றைய தினம் ஒரு பேஸ்மெண்ட், ஒரு அடித்தளமாக அமையக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமைக்குங்க. எனவே அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடிய காரியங்களை நீங்க கண்டிப்பா இன்னைக்கு விலக்கி விடுறது அவசியம். அது என்னங்கிறத நீங்க சிந்தித்து செயல்படுறதும் இன்றைய தினம் ரொம்ப அவசியங்க. நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குது. அதை பயன்படுத்திக்கிறது உங்க கையில இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய கருத்து வேறுபாடுகளை நீங்கள் களைவதன் மூலமாக உங்களது லட்சியங்களை நீங்கள் எளிதாக ஈடேறக்கூடிய வகையில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய பிணக்குகளை நீங்கள் நீக்குவதில் அதிக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இனிமையான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகிய நீங்கள் கண்டிப்பாக உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. உங்களுடைய திறமைகளை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். உங்களுடைய திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. இன்றைய தினம் மனதை வென்ற காதலருடன் உங்களுக்கு காதலில் கொஞ்சம் ஏமாற்றம் ஏற்பட்டாலும் அது உங்களது தைரியத்தை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன தோல்விகள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தான் தருங்க. உங்களுக்கு இன்னும் தைரியத்தை அதிகரிக்கவே அது செய்யும்.
எனவே சின்ன சின்ன தோல்விகளை நினைத்துக் கொண்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களுடைய கூட ஆஃபீஸில் பணிபுரிகிறவங்க கொஞ்சம் ப்ரெஷராக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதில் தரல அப்படின்னா அவங்க கொஞ்சம் ப்ரெஷராக வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களது ஆஃபீஸில் நீங்கள் யார் கேள்வி கேட்டாலும் தகுந்த பதில்களை அளித்துவிட்டு உங்களது வேலைகளை பாருங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கும் நல்ல ஒரு யோகமான தினமாக அமைப்பதுங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கல்வி சம்பந்தமாக இன்னைக்கு கிடைக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயண திட்டங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கடைசி நேரத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால பயணங்கள் தள்ளி போக வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தள்ளி போடக்கூடிய சில பயணங்கள் மூலமாக உங்களது குடும்ப வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுவீங்க. இருந்தாலும் திறம்பட சமாளிக்க கண்டிப்பாக அது உங்களுக்கு மனதைரியம் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க கண் பார்வை இல்லாத மக்களுக்கு உணவளிப்பது நல்ல பலன்களை தருங்க. எனவே அந்த மாதிரி விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் திருமண வாழ்வில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறதும் நல்ல பலன்களை உங்களுக்கு தர வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதையும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாண்டல் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1, 1ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பதற்கு முன்னால் நமது Thulam Today rasi Palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ நமது வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அதுக்கு நீங்கள் இப்போவே நமது Thulam Today rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்திற்காக நான் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் வீட்டுடைய தேவைகள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கொஞ்சம் சோர்வுகள் நிறைந்த நாளாக இருந்து இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலமாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக மன தைரியத்துடன் காணப்படுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்கின்ற பணிகளில் கொஞ்சம் பதற்றம் இல்லாமல் செயல்படுறது நல்லதுங்க. இன்றைய தினம் எந்த விதமான ஒரு காரியத்தையும் நீங்கள் புதிய புதிய அப்ரோச்சோட புதிய கண்ணோட்டத்தோட பார்த்து கண்டிப்பாக புதிய கோணத்தில் இன்னைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைவீங்க. இன்னைக்கு பதற்றம் இல்லாமல் செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக அமைதி வேண்டிய நாளுங்க. கொஞ்சம் பொறுமையோடு நடந்து கொள்வது அவசியம். சேமிப்பு எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் யோசித்து செயல்படுங்க. கொஞ்சம் அவசரப்படாம வேகம் தேவையில்லை, விவேகத்தோடு செயல்படுறதுனால இன்னைக்கு நீங்க அமைச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பான நாளாக கண்டிப்பா அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வீடியோட கமெண்ட் பண்ணுற எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையும் குறைவாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் நல்லதோ கெட்டதோ அதை எங்களுக்கு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.